அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நோய் என்பது அல்லாஹுடைய ஒரு சோதனை. அல்லாஹு தஆலா நாடக்கூடியவர்களுக்கு நோய் வரும். அப்படி நோய் வரும்போது அதிலிருந்து யாருமே தப்ப முடியாது என்றால் அது கதிர், அதை நம்ம அனுபவித்து தான் ஆக வேண்டும். நோய் ஏற்படுகிற போது நிறைய பேர் இபாதத்துகளுடைய விஷயத்தில் பொடுபோக்காக ஆகிவிடுவதை பார்க்கிறோம். ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணினால் நிறைய பேர் தொழுறல்ல, நல்ல தொழுகையாளி மாஷா அல்லாஹ், அதான் கவலை. தொழாத ஒருவர் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் போயிருந்து தொழாமல் இருந்தாருன்னா அவர் இருந்த மாதிரி இருக்கிறார். ஆனால் இந்த சகோதரரை பார்த்தால் 5 வக்தும் ஜமாத்தோடு தொழுவார். அந்த சகோதரியை பார்த்தால் வீட்டில் விடாமல் தொழக்கூடியவர், தஹஜ்ஜத் தொழுகையும் பேணி தொழக்கூடியவர். ஆனால் நோய் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினால் தொழுகை இல்லை. என்னன்னு கேட்டால் அங்கே எப்படி தொழுறேன்னு கேட்பாங்க, அல்லது ஒது செய்கிறதுக்கு வசதி இல்லைன்னுவாங்க, அல்லது நம்ம ஐசியூவில் இருக்கும்போது எப்படி ஒது செய்கிறேன்னு கேட்பாங்க. அன்புள்ள சகோதரர்களே, நோய் வந்தாலும் அடிப்படையான கடமைகளை எல்லாம் நாம் செய்துதான் ஆக வேண்டும். அதில் பிரதானமானது தொழுகை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கைட் பண்ணுகிறார்கள் நமக்கு. நீ நின்று கொண்டு தொழு, நின்று தொழ முடியவில்லையா இருந்து தொழு, இருந்து முன்னால் தொழ முடியவில்லையா படுத்து கொண்டு தொழு. அல்லாஹ் அக்பர். படுத்து கொண்டு முன்னால் சரியான முறையில் தொழ முடியவில்லை என்றால் நீ உன்னுடைய கண்களால் சைக்கினை செய்து தொழு என்று சொல்கிறார்கள். இப்போ இவ்வளவு வழிகாட்டப்பட்ட பிறகும் என்னால் தொழ முடியலை என்று சொல்றது வந்து ஒரு நியாயம் இல்லை. ரெண்டாவது நீங்கள் சொல்லலாம், எப்படி ஒது செய்கிறேன். மாஷா அல்லாஹ், ஹாஸ்பிட்டல்களில் எல்லா ஹாஸ்பிட்டலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி ப்ரைவேட்டாக இருந்தாலும் ஒது செய்கிறதுக்கு வசதி இருக்கு. பாத்ரூமில் எப்படி நம்மளோட வீட்டில் பாத்ரூம் இருக்கும், அங்கேயும் அது போல் பாத்ரூம் இருக்கும், ஒது செய்து கொள்ளலாம். ரைட். நீங்கள் அடுத்த காரணம் சொல்லலாம், எனக்கு ஒது செய்ய முடியாது, நான் நோயாளின்னு. அப்போ நீங்கள் ஒது செய்ய முடியாத நோயாளி என்றால் அடுத்த ஆப்ஷன் என்ன? தயமம் செய்யலாம். இப்போ தயமம் செய்வதற்கு புழுதி கலந்த மண் தேவை. இப்போ நீங்கள் அடுத்த ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைக்கலாம், எனக்கு அங்கே மண்ணும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் பெட்டிலிருந்து இறங்க முடியாது, எனக்கு சேலம் போட்டிருக்கிறாங்க, அல்லது என்ன ஐசியூவில் வச்சிருக்கிறாங்க, மண்ணெல்லாம் எடுக்க முடியாது, கீழே இறங்க முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் இருக்கிற பெட்டிலேயே உங்களோட கையை அடித்து தயமம் பண்ணலாம். தயமம் பண்ணுறது எப்படி? பிஸ்மில்லான்னு சொல்லி சுவரிலேயோ நிலத்திலேயோ அல்லது மரத்தின் அடியிலேயோ கையை இப்படி அடித்து பிறகு அந்த கையில் பட்ட புழுதியை ஊதுறது, அல்லது கையால் இப்படி தட்டுறது, தட்டிட்டு முகத்தை தடவி கொள்றது, முகத்தை ஒரு தடவை ஃபுல்லாக தடவுறது. பிறகு இடது கையால வலது கைக்கு மேலே இப்படி மணிக்கட்டு வரை தடவி கொள்வது, பிறகு வலது கையால இடது கைக்கு மேலே மணிக்கட்டு வரை தடவி கொள்வது. சிம்பிள். மண்ணில் தட்டுறது, கையை ஊதுறது, முகத்தை தடவுறது, பிறகு கையை தடவி கொள்றது. இப்போ நீங்கள் திரும்ப என்ன சொல்ல போறார்? இந்த கையில் சேலன்றிக்கு இந்த மற்ற இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க என்று சொன்னால், இப்போ நமக்கு இஸ்லாம் என்ன வழிகாட்டுது தெரியுமா? ஒத்தகுல்லாஹ மஸ்ததாத்து, உன்னுடைய சக்திக்குட்பட்டவரை நீ அல்லாஹ்வை தக்வா செய்து கொள். இப்போ மனசால உங்களால கையால ஒன்றும் செய்ய முடியலைன்னா மனசால நீங்க நினைக்கலாம், யா அல்லாஹ் ஒலுவும் செய்ய முடியவில்லை, தயமும் செய்ய முடியவில்லை, என்னை நீ கபூல் செய், நான் தொழப்போகிறேன் என்று அந்த டைம்ல தொழுது கொள்வது. அதே நேரத்தில் ஒரு நன்மாராயமும் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற போது நிறைய இபாதத் செய்கிற ஒரு ஆள், முன்பின் சுன்னத்துகள் தொழுவீர்கள், சுன்னத்தான நோன்புகள் நோற்பீர்கள், இப்படி நீங்க ரெகுலராக செய்து கொண்டு வரக்கூடிய ஒருவர் நோய்வாய்ப்பட்டு விட்டால் உங்களால் உண்மையாக அதை செய்ய முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது செய்தீர்களே அதே அளவு நன்மை நோயோடு இருக்கும் போதும் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக ஒருவர் லுஹா எப்போதும் தொழுபவர், லுஹா தொழுகை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டார் அல்லது வீட்டில் சுகமில்லாமல் இருக்கிறார், லுஹா தொழ அவரால் முடியலை. இப்போ அவர் சுகமில்லாமல் இருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு லுஹா தொழுகையுடைய நன்மையை எழுதி கொண்டிருப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். இதுவும் நோயினால் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய பரக்கத் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நோய் ஏற்பட்டு விட்டது என்பதற்காக வேண்டி இபாதத்துக்களில் நம்ம பொடுபோக்கு காட்டக்கூடாது. ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, ஐசியூவில் இருந்தாலும் சரி, லொஜிக்கலாக நம்ம பார்த்தால் ஐசியூவில் இருக்கிற நம்ம தான் கொஞ்சம் கூட தொழணும். ஏனென்றால் மௌத் நெருக்கமாக இருக்கு. அல்லாஹ் ஆலம் எப்போ மௌத்தாகும் என்று. ஆனால் லொஜிக்கலாக பார்க்கும்போது ஐசியூவில் இருக்கிற நேரத்தில் மௌத்து நெருக்கம், யாரும் வரப்போறல்ல. மௌத்தாயிட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகுதான் நம்முடைய லைஃபை ஸ்டார்ட் ஆக போகுது. எனவே அதிகமாக நம்ம தௌபாவை செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபாரை செய்ய வேண்டும், நோய்க்குரிய துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் இபாதத்துகளையும் செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் நம் அனைவரையும் படைத்தானோ அந்த நோக்கத்தை புரிந்து அதை நிறைவேற்றி அதிலே வெற்றி அடைந்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல நம் அனைவருக்கும் அவன் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.